உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ImmortalRuler. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீடியோவில் வந்து இம்மார்டல் ரூலருக்கு சம்மந்தப்பட்டு தான் நான் பேச போகிறேன். ஏன்னா ஆனால் ஆல்ரெடி நம்ம இம்மார்டல் ரூலரை பற்றி நிறையா பேசிட்டோம். இந்த வீடியோவுடைய டாபிக் தலைப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, 2026 வந்து யார் ஆட்சியை பிடிப்பார் அப்படின்ற தலைப்பில் தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஏன்னா நான் இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிவியில் புதிய தலைமுறையில் பார்த்தேன். என்ன போட்டிருந்தாங்கன்னா, 2026 வந்து ஒரு சின்ன கட்சி ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கட்சி ஒரு முக்கியமான கட்சி தான், அதை பற்றி உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஸோ அப்போ 2026 யார் ஆட்சிக்கு வருவார் அப்படின்ற இதில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து பார்த்தோம்னா 2026 வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்டமன்ற தேர்தல் வருது. இது வந்து மிக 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 முக்கிய தேர்தலாக பார்க்கப்படுது. ஏன்னு பார்த்தோம்னா, இதில் வந்து திமுக வந்து நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், 200 தொகுதிக்கு மேலே வருவோன்றாங்க. அதிமுக பார்த்தா நாங்கள் கண்டிப்பான முறையில் எப்படியாவது கூட்டணி மிகவும் வியூகம் அமைத்து மக்கள் செல்வாக்கு எங்களுக்கு இருக்குது, நாங்களும் ஆட்சியை பிடிப்போம்னு அவங்களும் சொல்கிறாங்க. பாஜக பார்த்தா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும்ன்றாங்க அவங்க. ஏன்னா அதில் டிடிவி தினகரன் கூட இருக்கார். அவர் கூட இப்போ ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில் தான் பார்த்தேன். ஏன்னா இப்படி வந்து 3 பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் பத்தாக்குறைக்கு இன்னொருத்தர் தவெக, அவர் வேறு இப்போ என்ன இன்றைக்கி ஏதோ சொல்லியிருப்பார் போல் தவெக தலைவர். அதைத்தான் புதிய தலைமுறையில் விவாதமாக பேசிக்கிருந்தாங்க. ஸோ இப்போ 2026 நாங்கள் ஆட்சி அமைப்போம், அது உறுதின்றார். ஏதோ யாரோ ஒருத்தர் கட்சியில் சேர்ந்துட்டாராம், அதை யாரோ ஒரு முக்கியமான ஒருத்தர், அது பேரை கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அதை வச்சுதான் அவர் ஏதோ சேர்ந்துட்டாராம், நாங்கள் உறுதியாக ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தவெக தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்படி அவங்க ஆட்சி பிடிப்பாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. தவெக வந்து இது வரைக்கும் எந்த தேர்தலையும் சந்திக்கவே இல்லை. ஈரோடு கிழக்கு தேர்தலில் கூட நிற்கலை. அதனால் வந்து எனக்கு அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஏன் அரசியல் பேசாமல் இருக்கணும்? அரசியல் வந்து எனக்கு தெரியும். நான் 2003லேருந்தே வைகோ எப்படி பேசுவார்னா, எங்கள் ஊரில் வந்து வைகோ வந்து அப்படி ஒரு பெரிய வேனில் ஏறி மைக்கெல்லாம் பிடிச்சி பயங்கரமாக கத்தி கத்தி பேசுவார். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தண்ணி குடிக்காமல் பேசுவார். நல்லா பேசக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர் வைகோ, மதிமுக. ஸோ இப்போ அவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் ஆட்சியை பிடிக்க போகிறோன்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு சின்ன கட்சி ஆயிடுச்சு அந்த கட்சி. இப்போ வந்து பார்த்தா ஒரு 2 சீட்டு எம்பியில் கொடுத்தா போதும், எம்எல்ஏ ஒரு 10 சீட் கொடுத்தா போதும், யார் யார் கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்சி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஆட்சியை பிடிக்கணும்னு நினச்ச கட்சியெல்லாம் சின்ன சின்ன கட்சி ஆகி போச்சு. நான் சொன்னது மாதிரி பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. தமிழர்கள் வந்து பாண்டியர்கள் தான் தமிழர்கள். தமிழர்கள் எல்லாருமே நம்ம எல்லாரும் பாண்டியர்கள் தான். குமரி கண்டத்தில் பாண்டிய மன்னனோட ஆட்சி தான் நடந்துச்சு. அப்புறம் கபாடபுரம், அப்புறம் மதுரை. இங்கே தான் மதுரையில் தான் மூன்றாம் தமிழ் சங்கத்தை உருவாக்குறாங்க பாண்டிய மன்னர்கள். ஸோ பாண்டிய மன்னர்களிடையே பிரிவு உண்டாகுது, அவங்களுக்குள்ளேயே பிரிவு உண்டாகுது, ஒரு போட்டி. அதுக்கப்புறம் தான் சோழர் சேரராக பிரிகிறாங்க. இந்த பாண்டியர்கள்லேருந்து தான் எல்லாரும் பிரிகிறாங்க. ஸோ இப்போ இந்த கட்சிகள் இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் எப்படி பிரிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம அரசியல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பாண்டியர்கள் எப்படி சோழர்களாகவும் சேரர்களாகவும் பிரிஞ்சு ஆட்சி செய்கிறாங்களோ இந்தியாவை, அதை போல தான் இன்றைக்கி இருக்க கட்சிகள்லாம் தனித்தனியாக ஒவ்வொன்றா உடஞ்சி உடஞ்சி போய் இப்போ அதிமுக ரெண்டா மூணா உடஞ்சி கிடக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒரு காலத்தில் பெரிய பெரிய கட்சிகள்லாம் அப்படி உடஞ்சி உடஞ்சி போய் இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் ஒரு மாதிரி இருக்கும். தமிழக அரசியல் சூழ்நிலையை வந்து இந்தியா எப்பயுமே உற்று கவனிக்கும். ஸோ இப்போ 2026இல் யார் ஆட்சி பிடிப்பா அப்படின்றத ரொம்ப உற்று நோக்கி பார்க்குறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் ஒன்று சொல்லியிருந்தோம், அதை நான் இன்னும் மறக்கலை, அதில் நான் இன்னும் உறுதியாக இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னையில் பத்திரிகையாளர் சந்திப்பு மீட்டிங் நாங்கள் போட போகிறோம். ஸோ அப்போ நாங்கள் தான் இறையாட்சி அமைப்புன்னு சொல்லிட்டோமே, அப்புறம் எதுக்கு இவங்கெல்லாம் போய் தேவையில்லாமல் புதிய தலைமுறைகள் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் 8ஆம் தேதி மீட்டிங் போட்ட பின்னாடி எங்களுடைய தேசிய கட்சி தலைவர் வருவார், அவரும் பேசுவார். 12 பேர்த்தில் இன்னொருத்தர் இருக்கார், அவரும் பேச போகிறாரு. அப்போ இவங்கெல்லாம் பேசும்போது அந்த யுக மாற்றம் அப்படின்றது உங்களுக்கு வந்து சித்திராட்சியின் துவக்கமாக பார்க்குறேன் நான் வந்து அதை. ஸோ அப்போ இறையாட்சி அமையும், இறையாட்சி கண்டிப்பாக அமைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்போவுமே ஒரு கட்சியை நம்பி போயிட்டு இருந்தால் அது கட்சி தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதைத்தான் நம்ம கேட்டுக்கிட்டு கீழே இருக்கவங்க வந்து தலையாட்டிக்கிட்டு அவர் என்ன சொன்னாலும் வந்து கேட்பாங்க. அப்போ அந்த கட்சி தலைவருக்கு கமாண்ட் பண்ணுறது யார்? அவர் சுயமாக முடிவு எடுக்க போகிறாரா? அவருக்கு யார் ஸ்பான்சர் பண்ணா அவருக்கு செலவு கொடுக்கணும். இப்போ விஜய் இருக்காருன்னா விஜய் யார் ஸ்பான்சர் பண்ணா, ஏடிஎம்கே இருக்குன்னா ஏடிஎம்கே யார் ஸ்பான்சர் பண்ணால், எத்தனை கோடி வாங்கினாங்க எலெக்ஷன் செலவுக்கு, அப்போ அதெல்லாம் அவங்க எடுக்கணும். அப்போ எடுத்து செலவு பண்ணுவாங்க. மக்கள் காசுலேருந்து தான் எடுத்துக்குவாங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சிட்டாலும் சில பணங்களை எடுத்து அந்த ஸ்பான்சர் பண்ணவங்களுக்கு சில சலுகைகள் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்புறம் எப்படி நல்லாட்சி நடக்கும்? சில சலுகைகள் கொடுத்தா பரவாயில்ல, பல சலுகைகள் கொடுப்பாங்களே. இப்போ ஐயா இருக்கார் நம்ம பாரத பிரதமர், அவர் வந்து இந்த முறை ஜெயிக்கும் போது என்னென்ன அக்ரிமெண்ட் போட்டாருன்னு தெரியல. அம்பானி அதானிக்கெல்லாம் நிறைய சலுகை கொடுக்குறாரு. மக்கள் மேலே தான் அந்த வரிச்சுமை விழுகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து என்னென்னமோ விலைவாசி ஏறுதுன்றாங்க திருப்பி. இப்படி மக்கள் தலையில் பாரத்தை சுமத்தக்கூடிய இந்த அரசியல் கட்டமைப்பு வேண்டான்ற நான். நாங்கள் அமைக்க போகிற இறையாட்சி, எங்கள் கூடயும் ஒரு தேசிய கட்சி இருக்குது. எனக்கு அரசியல் கட்டமைப்பு வேணான்ட்டு நீ அரசியல்வாதிக்கு பின்னாடி போறீங்கன்னு கேட்டால் நான் போகிறது ஒரு நல்ல அரசியல் தலைவர் பின்னாடி போகிறேன். ஸோ இப்போ அந்த சின்ன அரசியல் கட்டமைப்பை பயன்படுத்தி நாங்கள் ஆட்சியை பிடிப்போன்றேன் நாங்கள். ஸோ இப்போ மக்கள் மேலே வரிச்சுமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய அரசியல் கட்டமைப்பு, அந்த பிரம்மாண்ட கூட்டணி, இந்த பிரம்மாண்ட அரசியல் அமைப்பு, இதெல்லாம் வேண்டான்றேன். எளிய முறையில் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சிறிய கட்சிகளை வச்சு நாங்கள் ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டுருக்கோம். இறையாட்சியின் குறிக்கோள் நோக்கம் இதாக தான் இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு சில பேருக்கு இதாக தெரியலாம். நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், என்னுடைய கருத்தை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க, இல்லைன்னா இதுக்கு நான் மேற்கொண்டு நான் இன்னும் விளக்கம் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோலேயே கொடுத்துட்றேன். ஸோ பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் சரிஞ்சு போச்சு. அது பாண்டியர்கள் ஆட்சி முடிவுக்கு வந்தது, சோழர்கள் ஆட்சி முடிவுக்கு வந்தது. இதுக்கெல்லாம் காரணம் தமிழர்களுடைய ஒற்றுமை இல்லை. அதனால் இன்றைக்கி வேறு யாரோ ஆண்டுட்டு இருக்காங்க. வெள்ளையர்கள் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. வெள்ளைக்காரன் 190 ஆண்டுகள் ஆண்டான். அப்புறம் அவங்க போன பின்னாடி மீண்டும் கொள்ளையர்கள் ஆட்சியை பிடித்தாங்க. அந்த கொள்ளையர்கள் தான் காங்கிரஸ். சரி, கட்சி பேரை பயன்படுத்த வேண்டாம், காங்கிரஸ் பேரை பயன்படுத்தின மாதிரி அவங்களுக்கு ஆப்போசிட் யாருன்னு புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இவங்கெல்லாம் கொள்ளையர்கள், இந்த அரசியல்வாதிகள் கொள்ளையர்கள். ஆனால் நான் சேர்ந்திருக்க தேசிய கட்சி அப்படி இல்லை. நான் சொந்த பணத்தை போட்டு உருவாக்கியிருக்காங்க கட்சியை. பல லட்சத்தை செலவழித்து கட்சியை உருவாக்கி டெல்லி தேர்தல் ஆணையத்திட்ட அங்கீகாரம் வாங்கின கட்சி. ஸோ சிறந்த கட்சி, அது வந்து நல்ல கட்சி, ஒரு நேர்மையான கட்சி. ஸோ அதனால் மக்கள் வந்து சிந்திக்கணும். இறையாட்சி அமைக்க போகிறோன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு ஓட்டு போட்டிங்கன்னா இப்போ தேர்தல் நடக்குமான்றது ஒரு பக்கம் ஒரு சந்தேகமாகவும் இருக்குது எனக்கு வந்து. ஏன்னா இறையாட்சின்றது தேர்தல் மூலியமாக வருமா, இல்லை இந்த அழிவில்லா அரசன் ImmortalRulerன்னு சொல்கிறாங்களே அவர் அதிரடியாக ஏதாவது முடிவெடுத்து தேர்தல் முறையெல்லாம் மாற்றி அமைத்து மன்னராட்சியை போல கொண்டு வந்துருவாங்களான்னு தெரியல. ஸோ இப்போ இதெல்லாம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் தான் முடிவு எடுக்கணும். இன்னும் எத்தனை நாள் இருக்குன்றீங்க? இன்னும் 10 நாள் தான் இருக்குது. நாளைக்கு என்ன தேதி? 31, அங்கிட்ட ஒரு 7. ஸோ அப்போ 8 நாள் தான் இருக்குது. அப்போ 8ஆம் தேதி வந்த பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அரசியல் களம் எப்படி மாறுகிறது அப்படின்றத பார்ப்போம். அதனால் 2026 தாவே காட்சியை பிடிச்சிருக்குன்னு கனவு கோட்டை கட்டிட்டு இருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அந்த கனவு கோட்டை இடிக்கிறதுக்கு இறைவன் நினச்சாங்கன்னா ஒரு நிமிஷத்தில் இடிச்சிருவார். நான் எல்லாத்தையுமே அவர் மேலே தான் சொல்கிறேன். எல்லாம் வல்ல பரம்பொருள் அவர் இருக்கார் மேலே. அவர் முருகன் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் நடக்கும். அதனால் வந்து இந்த பல பேர் கனவு கோட்டை கட்டாதீங்க. இந்த கனவு கோட்டைலாம் 2026 நீங்கள் நினைக்கிறது நடக்காது. அவர் என்ன நினைக்கிறாரோ அது நடக்கும். சரிங்களா? இந்த பதவி ஆசை வேண்டாம். ஏன்னா ரஜினிகாந்த்லாம் ஒரு கட்டத்தில் அரசியலுக்கு வரேன்ட்டு வேணான்ட்டு போயிட்டார். எனக்கு பதவி ஆசை இல்லைன்ட்டு போயிட்டார். கொரோனா டயத்தில் வேண்டாம், என்னை நம்பி வரவங்களை நான் ஏமாற்ற விரும்பலன்ட்டு போயிட்டார். குட், நல்ல முடிவு. ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து தவெக தலைவர் வந்து என்ன முடிவு எடுத்து வந்திருக்காருன்னு தெரியல. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் இறையாட்சி தான் அமைய போகுது. அதனால் கட்சிகள் எல்லாம் தயவு செஞ்சு காலத்தில் ரொம்ப தீவிரமாக இறங்க வேண்டாம். இறையாட்சி அமைய போது. உங்கள் கட்டமைப்பெல்லாம் மேலே இருக்க பரம்பொருள் முருகன் உங்களை ஈஸியாக அடியோட காலி பண்ணிடுவார். அதனால் என்னென்ன தமிழ்நாட்டில் பெரிய பெரிய கட்சி இருக்குங்களோ அவங்களுக்கு எல்லாமே நாங்கள் இந்த வீடியோ வழியாக ஒரு கோரிக்கையாக, இல்லை ஒரு ரெக்வஸ்ட்டாக, இல்லை ஒரு எச்சரிக்கையாக, ஒரு சவாலாக எதை வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆட்சி அமைக்க போகிறது இறையாட்சி, நாங்கள் அமைப்போம் ஆட்சி. அதை நீங்கள் வேடிக்கை உட்காந்து பாருங்கள். முருகன் எந்த அளவுக்கு எங்களுக்கு உதவ போகிறாருன்றதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கல்வி வியாபாரம் ஆயிடுச்சு, மருத்துவமனை மருத்துவ சேவைன்றது இன்றைக்கி பிஸ்னஸ் ஆயிடுச்சு, கோயில் ஸ்தலம் கோயிலெல்லாம் மொத்தம் பிஸ்னஸ் வணிகம் மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. பல விஷயங்களை நம்ம வந்து மாற்ற வேண்டியிருக்கு. மக்கள் அறியாமல் இருக்காங்க, சட்ட விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. விஞ்ஞான ரீதியாக மக்கள் வளர்ச்சி அடைஞ்சு போனாலும் கூட இன்னுமே மக்கள்கிட்ட வந்து அரசியல் பற்றி தெரியாமல் இருக்காங்க. அரசியல்ன்றது பேச வேண்டிய விஷயத்த நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நான் யாரையும் புண்படுத்த மாதிரி இது வரைக்கும் பேசினது இல்லை. இந்த வீடியோவில் பேசியிருக்கேன், யாரையா புண்படுத்தி கிடையாது. ஸோ இப்போ ஆட்சி அமைக்க போகிறது நாங்கள், முடிஞ்சால் நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். களத்தில் சந்திப்போம். அது வந்து இறைவனோட நாங்கள் வரோம், நீங்கள் பணத்தோடு வரீங்க, பணத்தோடு வருவீங்க, குவார்ட்டர் கொடுப்பீங்க. நாட்டை குடியார நாடாக்குனது நீங்கள் தான். அப்போ நான் அப்படி தான் பேசுவேன், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் குவார்ட்டரும் பிரியாணி வாங்கி கொடுப்பீங்க, பணம் 1000 ரூபா கொடுப்பீங்க, நீங்கள் அதை நம்பி வருவீங்க. நாங்கள் இறைவனோட வரோம். இறைவனோட வர்றவனுக்கு வெற்றி உறுதி. இந்த ஆண்டு 2026 ஆட்சி அமைக்க போகிறது இறையாட்சி அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்குவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தை நம்பி இன்னும் உங்கள் அதிகாரத்தை நம்பி வராதிங்க, தவிடுபொடி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இதாக வேண்டுகோளாக விட்டுக்கிறேன், பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதனால் இறையாட்சி அமைக்க போகிறோம். இறையாட்சி அமைப்பதற்கான பாதைகள் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அறிவிப்பாளர் தான். என்னோடய யூடியூப்பில் வந்து நான் அறிவிச்சுட்டு கம்முன்னு இருந்துக்குவேன். ஏன்னா எனக்குமே பதவி ஆசையெல்லாம் கிடையாது. இறைவன் கட்டளையிட்டால் தான் நானே போட்டியிட போகிறேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், எனக்கு போட்டியிடுறது தேர்தலை போட்டியிடுறன்ற ஆசைலாம் வந்து அந்தளவுக்கு கிடையாது. பெருசாலாம் ஒரு ஆசையும் கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை விட்டுட்டோம்னா, இந்த 2025 இந்த ஆண்டை விட்டுட்டோம்னா அடுத்து வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா இவனுக்கு வந்து முழுசாக போய் உட்காந்துருவானுங்க. இவனுங்க திருடனுங்க இருக்கானுங்களே, திருடனுங்க முழுசாக போய் உட்காந்து ஆக்கிரமிச்சிருவானுங்க. ஸோ இப்போ இவங்களை இளைஞர்களை பயன்படுத்தி நாங்கள் இந்த கட்டமைப்பை மாற்றி ஒரு இறையாட்சியை அமைக்கக்கூடிய சரியான நேரம் இதுதான். சரியான நேரம். இந்த நேரத்தில் வேறு எந்த கட்சியும் நோக்கி மக்கள் போக வேண்டாம். இறையாட்சியின் பின்னாடி கண்டிப்பாக மக்கள் வருவாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு எப்படியாவது இறைவன் தான் வழி விடணும். வழி விட்டு கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும்போது அது உங்களுக்கு ஆரம்பத்தில் சித்தராட்சியின் இறையாட்சியின் துவக்கமாக இருந்தாலும் போக போக எல்லா பேருமே சின்ன சின்ன அமைப்புகள் நிறையா இருக்குது, அவங்கெல்லாம் ஆதரவு கொடுப்பாங்க. அது வந்து ImmortalRuler அறிவில் அரசன் பொங்கி எழுந்து வந்து ஆட்சி அமைப்பாரா இல்லை அரசியல் கட்டமைப்பு வழி போவாரான்றதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு எதுவும் தெரியல. அதனால் இறைவன் உணர்த்துனதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இனி அடுத்தடுத்து அந்த நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ தெரியாது. இன்னும் ஒரு ஆண்டு இருக்குது, ஒரு ஆண்டு இருக்குது 2026க்கு. 2026 ஏப்ரல் மாதம் தான் தேர்தல் வரப்போகுது. அதுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலேயே டைம் இருக்குது. அதனால் வெயிட் அண்ட் சி, பொறுத்திருந்து அமைதியாக இருந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா இந்த மண் வந்து மதுரை மண்ணில் வந்து மாணிக்கவாசகர் இங்கே தான் பிறந்திருக்காரு. நக்கீரன் இருக்கார் இல்லையா, அவரு இங்கே தான் பிறந்திருக்காரு. நான் டி கிருஷ்ணாபுரத்துக்கு போனேன் நேற்று ஒரு கோயிலுக்கு. அந்த போகிற வழியில் நக்கீரன் பிறந்த ஊரும் போட்டிருந்தாங்க. மாணிக்கவாசகர் பிறந்த ஊரை போய் பார்த்து வந்துட்டு. ஸோ இப்படிப்பட்ட மண், பெருமை வாய்ந்த தமிழ் மண், மதுரை மண், மூன்றாம் தமிழ் சங்கம் தோற்றுவித்த மண்ணிலேருந்து நான் பேசுகிறேன். கண்டிப்பாக இறையாட்சி அமையும். இது வந்து சிவன் முருகன் எடுத்த முடிவு, நான் எடுத்த முடிவு அல்ல. இதற்கு எதிராக யாராவது நீங்கள் அரசியல் கட்டமைப்பை வைத்துக்கொண்டு உங்கள் பணம் உங்களுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் இந்த 2026இல் நான் இப்போதே ஒரு சாபம் கொடுக்கிறேன். உங்கள் கட்சிகள் அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடைந்து மக்கள் எழுச்சி ஏற்பட்டு இந்த ஆட்சி முடிவுக்கு வரும், இறையாட்சி அமையும்னு சொல்கிறேன். அதனால் மற்ற கட்சிகளுக்கு நான் ஒரு எச்சரிக்கை வீடியோவாக தான் போடுறேன். தயவு செய்து ஓடி விடுங்கள். நான் எச்சரிக்கை தான் கொடுப்பேன். உங்களுக்கு ரெக்வஸ்ட்லாம் கொடுத்து மலையேறி போச்சு. இந்த அரசியல் கட்டமைப்பு நாங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். தேர்தலில் நின்றாலும் நீங்கள் தவிடுபடி ஆவீர்கள். உங்களுக்கு வந்து மக்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய அந்த சின்னங்கள் வந்து உங்களுடைய தேர்தல் வெளியே வருவாங்களா இல்லை எப்படி வருவாங்கன்னு தெரியல. ஒரு புரட்சி ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு வழியில் இறையாட்சி அமையும். அது எந்த வழியில் வரும்ன்றது என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியல. எனக்கு இந்த கோபத்தில் நான் சொல்ல வந்தது என்ன சொல்ல வரேன்னா, சின்ன சின்ன கட்சிலாம் தேர்தலில் போட்டி போட்டு இதாகிடாதீங்கன்னு சொல்கிறேன். நஷ்டத்தை சந்திச்சிடாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா தவெக வந்து ஓரளவுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஏன்னா அவங்க பணத்தையாக போட்டு வர்றாங்க. அவன் ஒருத்தே ஸ்பான்சர் பண்ணிட்டு அவன் நஷ்டமாக போகிறான், அவ்வளோதானே. அதனால் இறையாட்சி அமையும் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்குவோம். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம்.